யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கடந்த மாதத்திலிருந்து ரூத் பிக்ஸ் என்று சொல்லி ஒரு புதிய யூடியூப் சேனல் ஒன்று ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த சேனலை நான் பார்க்க நேர்கையில் அரசியல், சமூகம், கலை, இலக்கியம் என்று பல விடயதானங்களையும் உள்ளடக்கிய ஒரு செய்தி வடிவமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று என்னன்னு சொன்னால், சுருக்கமாக விரைவாக இருக்கு. இன்றைய உலகத்தில் சமூக வாழ்வியல் இயங்கு நிலையில் வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் கூட நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்கிற காலமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது செய்திகளை சுருக்கமாக பயனுள்ளதாக அதை பதிவிடுவதனால் பார்க்கிற நேயர்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அவர் அதை விரும்பி ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும், மனசில் பதியுது. சில ஊடகங்கள் இல்லை, ரத்தினவியல் ஊடகங்களில் பல செய்திகளை மிகப்படுத்தி விரிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் மிகைப்படுத்தாமலும் திரிபுமற்ற பொய்யும் புனைவுமற்ற ஒரு யதார்த்த செய்திகளை இதில் பதிவிடுகின்றார்கள். அந்த வகையில் அதன் இயக்குனர் வேணுகனுக்கு வாழ்த்தி அந்த சேனலுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நாம் அந்த சேனலோடு தொடர்ந்து இணைந்திருப்போமாக.